திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நெஞ்சக்கன கல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரவாணி பதம் பணிவாம். ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. நாம் பார்க்க போகிறது ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மா கிட்ட அடைக்கலம் சொல்லி பாடுற பாடல் இது. இதுவும் நாங்கள் துர்கா பூஜையில் பாடுவோம். இந்த பாடல் முடித்த உடனே அப்படியே தொடர்ந்து இதையும் அதே போல் தான் பாடணும். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியும், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இப்போ வாங்க நம்ம இந்த ராஜராஜேஸ்வரியை வேண்டி பாடுவோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓமெனும் மந்திரத்துட்பொருள் ஆகின்ற ஸ்ரீராஜராஜேஸ்வரி உழிதோறும் உழிதோறும் உயரறம் காத்திடும் ஸ்ரீராஜராஜேஸ்வரி நாமமும் உருவமும் பலவாகி உலகாலும் ஸ்ரீராஜராஜேஸ்வரி ஞானமும் இச்சையும் கிரியையும் தானான ஸ்ரீராஜராஜேஸ்வரி சேமமும் இன்பமும் சித்தியும் உதவிடும் ஸ்ரீராஜராஜேஸ்வரி ஸ்ரீ சக்கர நிலையத்தில் சிவசக்தி வடிவான ஸ்ரீராஜராஜேஸ்வரி யாமும் எம் கல்வியும் யாவும் உன் அடைக்கலம் ஸ்ரீராஜராஜேஸ்வரி இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அந்த இமயமலை வாழ்கின்ற இமவான் மகளை பார்வதியை, அந்த அன்னை ராஜராஜேஸ்வரிய வாழைய நாம் வேண்டி இது வந்து குங்கும அர்ச்சனை பண்ணணும். இந்த நேரத்துக்கு இந்த இந்த பாடலை பாடும்போது இது விளக்கு பூஜை பௌர்ணமிக்கு பௌர்ணமி எழுபத்தி ரெண்டு பௌர்ணமி விடாமல் செய்தேன். அப்படியெல்லாம் ஒவ்வொரு இப்படிலாம் பூஜை செய்தாதானான்னு இல்லை, நம்மளை எவ்வளோ எவ்வளோ வருத்திக்கு என்ன பண்ணுறாங்க, நான் அந்த அளவுக்குலாம் நான் வருத்திக்கிறது கிடையாது. நம்ம அந்த பூஜை பண்ணுறது அப்படி ஒரு இது இருக்கணும், அம்மா மேலே அப்படி ஒரு பாசம் இருக்கணும், இந்த பண்ணணும் அப்படின்றது. நான் விடாமல் எழுபத்தி ரெண்டு மா பௌர்ணமிக்கு பூஜை பண்ணேன். அப்படியெல்லாம் ஒரு நல்ல திருப்பங்கள் அமைஞ்சது என்னுடைய வாழ்க்கையில். இப்போ வாங்க நம்ம இப்போ இதுக்கு விளக்கம் படிக்கலாம். விளக்கம் இதில் கொடுக்கல, நம்ம சொல்கிறதையே பாடினதையே நம்ம பார்ப்போம். ஓம் எனும் மந்திர உட்பொருள் ஆகின்ற ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி அம்மா, அந்த ஓம் எனும் மந்திரத்தினுள்ளேயே நீ அடங்க, அந்த உட்பொருளே நீதாம்மா அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. ஊழிதோறும் ஊழிதோறும் உயர் அறம் காத்திடும் ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி. அதாவது எல்லா இடத்தையும் வந்து மொத்தம் எல்லாத்தையும் ஊழி காலம்ன்றது வெள்ளம்லாம் பெ பெருக்கெடுத்து எல்லாத்தையும் சமநிலையாக ஆக்கின பிறகு அப்போ அந்த உயர் அறம் காத்திடுவாளாம். இதுக்கப்புறம் திருப்பியும் படைக்கும் தொழிலை அழிச்சிட்டாங்க இல்லையா, திருப்பி படைக்கும் தொழிலை ஆரம்பிப்பாங்க. அதை அருமையாக சொல்கிறாங்க. ஊழிதோறும் ஊழிதோறும் உயர் அறம் காத்திடும் ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி. அப்பாவும் அம்மாவும் வருவாங்க மறுபடியும் படைப்பு தொழில் படைப்பு தொழிலை பண்ணுறதுக்கு. நாமமும் உருவமும் பலவாகி உலகாளும் ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி. அந்த அம்மாவுடைய பெயரும் உருவமும் பலவாக கருமாரி முத்துமாரி அந்த மாதிரி இந்த மாதிரி உலகையெல்லாம் ஆளும் மாறி எல்லா மாதிரியும் நம்ம அன்னை பார்வதி ராஜராஜேஸ்வரி தான் மாறி மாறி வருவா. அந்த நாமமும் உருவமும் பலவாகி உலகாளும் ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி. ஞானமும் இச்சையும் கிரியையும் தானான ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி. அதாவது ஆசை, நாம் இஷ்டப்படுறது, நாம் செய்யறது, நம்ம செய்யக்கூடியது, அதுக்கப்புறம் ஞானத்தையும் தரக்கூடியது எல்லாமே அந்த ராஜராஜேஸ்வரி அப்படின்றாங்க. சேமமும் இன்பமும் சித்தியும் உதவிடும் ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி. எனக்கு சேமத்தையும் தருவேன், சந்தோஷத்தையும் தருவேன், அதை அடையிறதுக்கான சித்தியும் நம்மளுக்கு தருவ அப்படின்னு சொல்லி ஸ்ரீ சக்கர நிலையத்தில் சிவசக்தி வடிவான ஸ்ரீராஜராஜேஸ்வரி. அந்த ஸ்ரீ சக்கரத்தில் அப்பாவும் அம்மாவும் ஒன்றா எழுந்து அருளக்கூடிய ஸ்ரீராஜராஜேஸ்வரி. யாமும் எம் கல்வியும் யாவும் உன் அடைக்கலம். நான் படித்தேன் நான் படித்தேன்னுட்டு நம்ம சொல்லிக்குவோம். நான் படித்ததில்லை, எல்லாம் நீ கொடுத்தது, அதை உன்னுடைய அடைக்கலம் அம்மா. யாமும் எம் கல்வியும் யாவும் உன் அடைக்கலம் ஸ்ரீராஜராஜேஸ்வரி. அதை தான் நம்ம சொன்னது. எது இருந்தாலும் தன்னடக்கம்ன்றது ஒன்று இருக்கணும். அம்மா எல்லாமே நீ கொடுத்ததுமா அப்படின்னு அவளாண்ட சரண் அடைஞ்சிட்டோம்னா நம்மளுடைய அறிவு மே ஓங்கி மிளிரும். எல்லாம் எண்ணுது எண்ணுதுன்னா அங்கே மங்கி போயிடும், வேலை செய்ய விடாமல். இறைவி என்னை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. அந்த அம்மா பார்வதி இமயமலையில் போய் தவம் இருந்தாங்க. அந்த இமயமலை வாழும் உமையே, இமவான் மகளை, இமவான் பெற்றெடுத்த புதல்வியை அந்த அம்மா அந்த அக்னியில் பிறந்தாங்க இல்லையா, அந்த இமவான் மகளை பார்வதியை நாம் வேண்டி கைத்தொழலாம். இந்த ராஜராஜேஸ்வரி பாடலை பாடுங்க. அனைவருக்கும் இதில் எல்லா விதமான வரிகளும் அப்படி ஒரு அருமையான வரிகள். இப்போ மறுபடியும் நம்ம இந்த பாடலை பாடுவோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓமெனும் மந்திரத்துட்பொருள் ஆகின்ற ஸ்ரீராஜராஜேஸ்வரி ஒளிதோறும் ஒளிதோறும் உயரறம் காத்திடும் ஸ்ரீராஜராஜேஸ்வரி. நாமமும் உருவமும் பலவாகி உலகாலும் ஸ்ரீராஜராஜேஸ்வரி. ஞானமும் இச்சையும் கிரியையும் தானான ஸ்ரீராஜராஜேஸ்வரி. சேமமும் இன்பமும் சித்தியும் உதவிடும் ஸ்ரீராஜராஜேஸ்வரி. ஸ்ரீ சக்கர நிலையத்தில் சிவசக்தி வடிவான ஸ்ரீராஜராஜேஸ்வரி. யாமும் எம் கல்வியும் யாவும் உன் அடைக்கலம் ஸ்ரீராஜராஜேஸ்வரி. இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அந்த இறைவி எனை ஆண்டருளும் ஸ்ரீராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே அம்மா, அந்த இமயமலையில் வாழக்கூடியவளே, எங்களை ஆண்டருளை உங்கள் கையில் ஒப்படைச்சிருக்கிறோம்மா, நாங்கள்லாம் உங்களுடைய அடைக்கலம் அம்மா. மாணிக்க வாசகர் தான் பாடுவார், அடைக்கலப்பத்து பாடியிருக்கார். அந்த மாதிரி அம்மா கிட்ட நாம் அடைக்கலம் நம்மளை ஒப்படைக்கிறோம். அவ தான் நம்மளை நேர்வழிப்படுத்தி நல்வழி இந்த புவியில் வாழ. அருள் எல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் எல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. அருளும் பொருளும் அன்பும் தரக்கூடியவ நம்ம ஆத்தா. ஏன்னா அப்பா வந்து பொருள் பொருள் கேட்ட உடனே தந்துட மாட்டார். அம்மா தான் நம்ம ஆசைப்பட்டதையெல்லாம் நிறைவேற்றி வைக்கக்கூடியவ அம்மா தான். அப்பா கொடுக்கணுன்னா எல்லா விதமான இதுவெல்லாம் எடுத்துக்கிட்டு வருவார். அதாவது நீதி, நேர்மை, நியாயம் எல்லாத்தையும் பார்ப்பார். உனக்கு என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்கக்கூடாது. இப்போ நம்ம ஒரு ஒரு கோவிலுக்கு பொருட்செலவு இதெல்லாம் பண்ணணும், பொது செலவெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி கேட்டிங்கன்னா அப்பா உடனடியாக கொடுப்பார். என்னுடைய தேவை இருக்குது, எனக்கு இது மாதிரியான கஷ்டம் இருக்குது, என்னை இது மாதிரி தீர்த்து வைங்க அப்படின்னு சொன்னால் ஆத்தா தான் நம்மளுக்கு ஆசைப்பட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடியவ. ஏன்னா அம்மா தான் மாய சக்தி. இந்த மாயா உலகிலே ஓயாத துயரில் நம்ம வாழறவங்களெல்லாம் காக்கக்கூடியவ அந்த மாயா தான். அந்த அன்னை தான் நம்மளுக்கு அருளக்கூடியவ. ஆகையினால அந்த ஸ்ரீ சக்கர ராஜ ராஜேஸ்வரியை வணங்கி வழிபாடு பண்ணுங்க. அதுக்கப்புறம் நாம் ஆண்டு அனுபவித்து அம்மா தாயே உன்னுடைய அடைக்க உன்னுடைய பாதமே திருவடியே அடைக்கலம்னு அடைஞ்சி எல்லாத்தையும் தெளிஞ்சிடுவோம். எவ்வளோ நாளைக்கு நம்ம ஸ்வீட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம், இதெல்லாம் ஆண்டு அனுபவிச்சு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இப்போ கொஞ்சமாக நம்ம தெய்வ பக்தியில் இருக்கிறோம். அப்போ முழுக்க முழுக்க தெய்வத்தையே திருவடியே சரணடைஞ்சிடுவோம். அப்போ என்ன பண்ணுவோம், பொருளை பற்றியெல்லாம் நம்மளுக்கு அவ்வளோவா ஈடுபாடு இருக்காது. அப்போ அம்மா என்ன பண்ணுவா, முற்றும் உணர்ந்துட்டியா வா, நீ இப்போ அப்பா கிட்ட இட்டுன்னு போய் உன்னை பாஸ் பண்ணிட்டேன், உன்னை அப்பா கிட்ட இட்டுன்னு போய் விட்றேன் அப்படின்னு சொல்லி நம்மளை கூட்டிகிட்டு போய் விடுவாங்க. ஆகையினால இப்போ நமக்கு வாழுங்காலம்னு ஒன்று இருக்குது, அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் தேவை. அதுலேயே தான் ஓம் நமச்சிவாயம் அப்படின்னு சொன்னீங்கன்னா வாழுங்காலத்துக்கான பொருள் கிடைக்கும்.
பொருள் எல்லாம்
சிவாய நமக அப்படின்னு சொன்னீங்கன்னா சிவபெருமானே வந்து கிடைப்பார். அதுக்கான நம்மளை
சாதனை
நல்ல வாட்டி நம்ம வ இதுவெல்லாம் கர்மா, கெட்ட கர்மாவெல்லாம் நீக்கி சுத்தமான தூய்மையான ஆன்மாவாக ஆக்கி கூட்டிக்கிட்டு போவார். அதுக்கு நாம் படாத பாடெல்லாம் படணும். ஆகையினால நாம் இப்போ துன்பம் துயரம் நீங்கி இந்த புவியில் நல்ல வண்ணம் வாழ அந்த இமவான் மகளை வேண்டி விரும்பி அவளுக்கு பூஜை பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச பூஜை பண்ணுங்க. இதெல்லாம் தான் பண்ணணும், இப்படி பண்ணாதான் அம்மா வருவாங்க. அம்மாவுக்கு என்ன பிடிச்சமானது? எங்கள் அம்மா ஈஸியானவ. எங்கள் அப்பா நீ சும்மா தண்ணி மொண்டு ஊற்றி ஒரு இலையை வச்சாலும் அவரும் அன்புக்கு கட்டுப்பட்டவர். அம்மா அதுக்கு மேலே நீ ஒன்றுமே வேண்டாம், ஒரு உப்பு போட்டு ஒரு பச்சரிசியை பொங்கி வைடா. இதை நம்ம செய்ய மாட்டோமா? தினம் நம்ம சாப்பிட்றோம்ல, அதை பொங்கி வைக்க மாட்டோமா? அதை எடுத்து நடுவீட்டில் வச்சு ஒரு நீர் வள நீர் வளர்றதுன்னா என்னன்னு அப்படி ஒரு நீர் ஒரு த ஒரு ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்து அப்படி அம்மா உனக்கே சமர்ப்பணம் அம்மா, இன்னைக்கு நான் கொடுக்குறேன் இந்த உணவு உனக்கு சமர்ப்பணம்மா. உன்னாண்ட போயிட்டு என்னென்ன வந்ததுன்னா அது பிரசாதம், நான் ஆக்கி துண்ணுன்னா சோறு, வெந்த சோறு, இது உன் கண் பட்டுதுன்னா அது பிரசாதம்மா அப்படின்னு சொல்லி அம்பாள் கிட்ட அதை நைவேத்தியமாக வச்சுட்டு நம்ம சாப்பிட்றது இறைவனுக்கு நாம் சொல்கிற தினந்தோறும் நன்றி. நம்மளை படைச்சி நம்மளை காத்து ரட்சிக்கக்கூடியவங்களை ஒரு நிமிட நேரம் கூட நம்ம அரை நிமிடமாவது நினைங்கன்றாருமா அருணகிரிநாதர். அரை நிமிட நேரமாவது நினைங்க அப்படின்னுட்டு சொல்கிறார். சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க தெரியாத அசடர் அசடர்களே மூடர்களே அப்படின்றார். அந்த மாதிரி அந்த அரை நிமிட நேரம் கூட நம்ம நினைக்க மாட்டேன்றோம். அதனால் இந்த துன்பம் துயரம் இதுக்கெல்லாம் போய் பரிகாரம் பண்ணணும். அது தெய்வ வழிபாடு இருந்தால் நாம் எந்த பரிகாரமும் பண்ண வேண்டியதில்லை. நாம் போகும்போது நமக்கு கொடையாகவும் வெயிலில் போகும்போது நம்மளுக்கு நிழலாகவும் வரக்கூடியவ அவ. நான் ஒவ்வொரு முறையும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நான் இது வரைக்கும் பொண்ணாக பிறந்து எனக்கு வயசு அறுபத்தி மூணு. தெய்வத்தை தவிர எனக்கு வேறு எதுவும் தெரியாது. எனக்கு ஏன்னா ஒரு கஷ்டமா அம்மா தாயே அப்படின்னு போய் அவ அவ காலில் விழுந்து அழுவேன். அழுது என்னுடைய கண்ணீரை அவள் தொடச்சிட்டு இருப்பா. நான் அழுதுட்டு நான் வீட்டுக்கு வர்றதுக்குள்ள இதெல்லாம் பொய் பொய் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, சத்தியமான உண்மை. உங்களுக்கு நான் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு உதாரணம் சொல்லணும் இல்லையா? உதாரணம் இல்லை, என்னுடைய வாழ்க்கையில் நடந்த உண்மை.
எங்கள் வீட்டில் நாங்கள் சொத்து பிரிக்காமல் இருந்தோம். அப்போ வந்து பிரிக்காத போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் நிறைய பிரச்சனைகள்லாம் வந்தது. எல்லாம் கொஞ்சம் பண வசதி படைச்சவங்க. எங்கள் என் கணவருக்கு பண வசதி கிடையாது. அவர் வேலை செஞ்சு குடும்பத்துக்கே மொத்தத்தில் போட்டு நின்றுட்டார். அவருக்கு கையில் ஒன்றும் கிடையாது. அவங்க அவங்க பாகம் பிரிச்சுக்கின்னு இது பண்ணிக்கினாங்க. அப்போ நான் என்ன பண்ணேன், நேராக போய் எங்கள் அம்மாக்கிட்டேயும் எங்கள் அப்பாக்கிட்டேயும் வேண்டிக்கினேன். அப்பா, தாய் மாமனாக வந்து நீ வழக்குரைச்சியே, அது உண்மையாக இருந்தால் என்னுடைய சொத்தை நீங்கள் பிரித்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களாண்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா கிட்ட வேண்டினேன். எங்கள் அப்பா உடனடி தீர்வு கிடச்சிடுச்சு. எங்கள் அம்மா அதை சொன்னேன் இல்லையா, எங்கள் அம்மா கிட்ட கொஞ்சமான ப இதுவாக பண்ணல. எண்பத்தி ஏழுலேருந்து எங்கள் ஆத்தா கிட்டேயே இருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் எங்கள் அம்மா எங்கள் அப்பா கிட்ட கூட்டின்னு வந்து விட்டாங்க. அப்போ அந்த எல்லாருக்கும் தான் தொண்டு செய்வேன். எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் அப்பாவுக்கு, முருகருக்கு எல்லாருக்கும் தொண்டு செய்வேன். அதிகமாக தொண்டு செய்ய ஆரம்பித்தது அப்பாவுக்கு. அதிகமாக முழுக்க முழுக்க தொண்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அப்போ நான் என்ன பண்ணேன், அம்மா இது மாதிரி எங்களுடைய பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொன்னோன்னே எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, இந்த பிரச்சனை என்னால் தீராது, உங்கள் அப்பா கிட்ட சொல்லுன்ட்டாங்க. எங்கள் அப்பா கிட்ட வந்து வேண்டி அழுதேன். அப்பா நீ வந்து தாய் மாமனா வழக்கு உரைச்சியாமே, எங்கள் வீட்டில் இந்த மாதிரி எனக்கு சொத்து பிரித்து கொடுத்து எங்களாண்ட வாங்கி கொடுக்கறதுக்கு எனக்கு நாதி இல்லை, அண்ணாமலையானே நீ தான் வந்து எனக்கு அருள் புரியணும் அப்படின்னு. அந்த அண்ணாமலையாரே வந்தார். அந்த அண்ணாமலையார் எப்படி வந்தாருன்னு கேட்கக்கூடாது. உங்கள் மாமா திருவண்ணாமலையில் இருக்கார். அவர் நியாயமாக அவர் வந்து எங்களுக்கு சேர வேண்டியதை திருவண்ணாமலையிலேருந்து வந்து அவர் வந்து பாகம் பிரித்தார். அப்போ இவருடைய பெரிய மாமா தட்சிணாமூர்த்தியின் பேரெல்லாம் பாருங்க, தட்சிணாமூர்த்தியின் பேர். அவர் எந்த நாள்லையும் எங்களுக்காக பேசவே மாட்டார். அன்னைக்கு எங்களுக்காக பேசினார். பெரியவன்டா, அவன் பின்னால் போகிறான், அவனுக்கு கொஞ்சம் நம்ம அதிகப்படியாக தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசி எங்களுக்கான பாகத்தை எங்களாண்ட வாங்கி கொடுத்தாங்க. இப்படியெல்லாம் அது எப்படி நமக்கு நடக்க போதோ கடவுளே அப்படின்னு சொல்லி ரொம்ப மன வருத்தப்பட்ட ஒரு நொடியில் எங்கள் ஆத்தா வந்து எனக்கு தீர்த்து என்னுடைய கஷ்டங்களை எல்லாம் எங்கள் அப்பா கிட்ட சொல்லி, இதில் வரும் பாருங்க, அந்த வரியை நான் விடாமல் பாடுவேன்.
அதிகப்படியாக அதிகப்படியாக
இந் இதில் வ வரும் ஒரு வரி, காட்டிலும் மேட்டிலும் கரையிலும் நின் பிள்ளை கவலைகளை தீர்க்கவில்லையோ. உன் புள்ள முருகரு மலை மேலாம் நிற்கிறாரு, அவர் கஷ்டத்தை எல்லாம் தீக்கலையா? இல்லை நீ அப்பா கூட பேசின்கிறல்ல, சாமத்தில் உன்னாதன் சிவனுக்கு என்னை பற்றி சரியாக சொல்லவில்லையோ அம்மா, நீ என்னுடைய கஷ்டத்தை நீ சரியாக எங்கள் அப்பா கிட்ட சொல்லலையோ அப்படின்னு சொல்லி இதில் அழகான வரி வரும். இதை நான் விடாத பாடுவேன். அப்படி அம்மா போய் அப்பா கிட்ட சொல்லி என்னுடைய துன்பம் துயரமெல்லாம் தீர்ந்து எங்களுக்கு வர வேண்டிய பங்கு எங்களுக்கு நேர்மையான முறையில் வந்தது. அதுக்கப்புறம்தான் நாங்கள் அதை அங்கே இருந்து எங்களால் ஜீவிக்க முடியல, பல பிரச்சனைகள். அதை விற்றுட்டு இங்கே வந்து நாங்கள் இந்த அப்பார்ட்மெண்ட்டை வாங்கினோம். இதெல்லாம் எங்கள் அம்மா வீட்லேயும் எனக்கு யாரும் வந்து கூட பேசுறதுக்கு ஆள் கிடையாது. இவங்க வீட்லேயும் நியாயமாக பேச ஆள் கிடையாது. அந்த ஒருத்தர் தான் அம்மா, மாமா, தாய் மாமா இருந்தாலும் அவங்க எங்கள் வீட்டுக்கார மேலாம் அவ்வளோ பாசம் கிடையாது. அப்படி இருக்கிறவங்க திடீர்னு என் புருஷன் பக்கமாக பேசி வாங்கினாங்கன்னா இதுலேருந்து தெரிஞ்சுக்கங்க அது யார் மூலம், எங்கள் அப்பா அவங்க மனசில் போய் பூந்து நியாயமாக பேசி எங்களுக்கு வாங்கி கொடுத்தார். அந்த மாதிரி நம்மளுடைய துன்பம் துயரத்தை எல்லாம் தீக்கிறதுக்கு ஆத்தா வருவா. ஆத்தாவால் முடியலன்னா அப்பாவை உடனடியாக நம்மளுக்கு வாங்க நம்ம போய் தீர்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கூட உடனே கிளம்பி வந்துடுவா. அந்த வைத்தீஸ்வரன் கோவிலில் அந்த அம்மா வைத்தீஸ்வரன் அப்பா மருந்து பெட்டியை தூக்கின்னு ஆத்தா கூட வந்தாலாம். நம்ம இந்த மாதிரி அங்கே நோய் அப்படி பரவிடுச்சு, நம்ம போய் தீக்கணும் வாமா அப்படின்னு சொல்லி அவர் கிளம்புன உடனே அம்மா மருத்துவ வச்சியா கிளம்பி வந்துட்டாங்க. அந்த மாதிரி எங்கே போனாலும் நம்ம அப்பாவும் அம்மாவும் இணையாக தான் வருவாங்க நம்மளுடைய வாழ்க்கையில். இதையெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. அம்மா இல்லாமல் அப்பா இல்லை, அப்பா இல்லாமல் அம்மா இல்லை, அம்மா அப்பா எல்லாம் சேர்ந்து தான் ஒரே இடமா இருக்கிறாங்க. எங்கே போனாலும் ரத்தமும் சதையுமா நம்மளுடைய ஒரு அங்கம் சிவம், ஒரு அங்கம் சக்தி. இதை உணர்ந்தீங்கன்னா வேறு வேறுன்னு பார்க்க மாட்டாங்க. ஆகையினால அந்த இமயமலை வாழும் ராஜராஜேஸ்வரியை அனைவரும் வேண்டி வழிபாடு பண்ணுங்க, மனப்பூர்வமாக வழிபாடு பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குச பாசாங்குசமும் கரும்பு மங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.